Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் ஒரு பப்ஸ் பற்றின எபிசோட். பப்ஸுக்கெல்லாம் ஒரு எபிசோட் அப்படின்னா இருக்கிற விஷயத்த பேச போகிறோம். அதுக்கு ஒரு டூல் யூடியூப்பு video பண்ண முடியுது, அதனால் பண்ணுறோம். எழுத முடிஞ்சால் எழுதுகிறோம், எழுதியும் இருக்கிறோம். இதுக்கு ஒரு வீடியோவும் பண்ணுவோமே அப்படின்னு பண்ணுறோம். இது நிறைய பேருக்கு அந்த அனுபவத்தை நீங்கள் நீங்கள் வந்து இதை கடந்து வந்திருக்கலாம். என்ன மேட்டர்னா, சத்யம் தியேட்டர் நீங்கள் போயிருப்பீங்க. சத்யம் தியேட்டரில் ஒரு பப்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு நாம் வச்சிருக்கிற பேர் வந்து பாடாவதி பப்ஸு. ஏன்னா இருக்கிறதுலே அவங்களுடைய ரேட்டில் அவங்களுடைய காம்போவில் ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்கிறது வந்து அந்த பப்ஸ் மட்டும்தான். அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வெஜ் பப்ஸு. அதுவே வந்து நான்வெஜ் பப்ஸ்னால் எண்பது சிக்கன் பப்ஸ். ஸோ இந்த பப்ஸ் என்ன பிரச்சனைனா, அவங்க கீழே வந்து அதுக்கு வந்து ஒரு அட்டைப்பெட்டி ஒன்று கொடுப்பாங்க, பச்சை கலர் அட்டைப்பெட்டி கொடுப்பாங்க. அதில் அந்த பப்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பர் நாப்கின் ஒன்று வந்து எடுத்துக்கலாம், டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் படம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உதாரணத்துக்கு கிடாரின் கருணை மனுன்னு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டேய், இப்போ ஒரு அஞ்சு பேர் ஓடனானுங்க மறுக்குன்னு கடிச்சிங்கன்னா அது என்ன பண்ணும், கொட்டும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், கொட்டும். அது என்னன்னா சட்டை பனியன் உள்ளெல்லாம் போய் மாட்டிக்கும், நெஞ்சு முடியலெல்லாம் மாட்டிக்கும். ஐயோ எவனோ தெரித்திட்டு ஓடனா இப்போ என்னாச்சு, இப்போ இந்த நாலு பேர் இந்த காற்றுள்ளார போனால் ரெண்டு பேரும் தான் என்னாச்சு நடுவில் அப்படின்றதுக்குள்ளே இதை நீங்கள் வந்து சரி பண்ணவும் இதை தட்டிக்கிட்டு இருப்பீங்க. இது ஃபுல்லாக இருக்கும், இது ஃபுல்லாக விழுந்துடும். அது இதுக்கப்புறம் இங்கே இது இந்த இந்த பனியன் எடுத்திங்கன்னா அது பேண்ட்டுக்கிட்ட அங்கெல்லாம் போய் தட்டிக்கிட்டு சரி பண்ணி வரத்துக்கு ஒரு ஒன்று கால் நிமிஷமாக அது ஆகும். அது ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும். சில நேரத்தில் வெளியில் நீங்கள் நின்று சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா சட்டை வாய்க்கு இங்கெல்லாம் விழுந்துடும். லாஸ்ட் டைம் கூட ஒரு பொண்ணு வந்து பார்த்து சிரிச்சுட்டு போச்சு, ஏன்னா சின்ன பையன் மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்ட்டு. அந்த மாதிரி நம்மளை அறியாமலே நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கிறப்ப சாப்பிட்டுட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா இங்கெல்லாம் டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி தட்டி விட்டோம்னா கீழே அவ்வளோ ஒரு குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சத்யம் தேட்டரில் அந்த பப்ஸ் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பாடாவதி பப்ஸ் தான். ஏன்னா என்ன ஏன்னா அதை வந்து நம்ம வந்து சிந்தாமல் சாப்பிடவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் என்ன சார் அது ஒரு பெரிய விஷயம், அது போய் எப்படி சிந்தாமல் சாப்பிட முடியாது, அழகாக உள்ளார எடுத்து வச்சு கடிச்சிங்கன்னா அழகாக சாப்பிட்றலாம் சார், சிந்தாமல் சாப்பிடலாம் சார். இதெல்லாம் நீங்கள் பேசலாம். எனக்கு முடியலன்றது தான் மேட்ரு, என்ன மாதிரி நிறைய பேருக்கு முடியலன்றது தான் மேட்ரு. அப்படி இருக்கிறவங்க இதுக்கு வந்து கமெண்ட்டை நீங்கள் போடுங்க. ஏன்னா இந்த விஷயத்தை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அது ஒன்று. இன்னொன்று, இந்த பப்ஸு வந்து எண்பது ரூபா. ம் பெரிய அதுக்குள்ளார ஏதாவது ஸ்டஃப் இருக்குன்னு பார்த்தா அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளாம் வந்து ஆள் அதாவது உருளைக்கிழங்கு இல்லாத ஒரு ஊரில் இருக்கிற மாதிரி தான் அது உள்ளார ஸ்டஃப்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப இதுவாக பண்ணியிருப்பாங்க. இது சரி, ஏதாவது உப்பு ஓர்ப்பு ஏதாவது ஒரு டேஸ்டியாக இருக்குன்னா அதுவும் கிடையாது. இப்போ கமலா தேட்டரில் பப்ஸ் வந்து செம ஃபேமஸ், நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸான பப்ஸ். அது ஒன்று சாப்பிட்டாலே தம்முன்னு இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனை, இதில் இருக்கிற பெரிய பிரச்சனைனா, இதை தின்றப்ப கொட கொடன்னு கொட்டும், எங்கே பார்த்தாலும் கொட்டும். இந்த சொரியாசிஸில் செதில் விழுமே அந்த மாதிரி கொட்டும். அது எனக்கு செம்ம இரிட்டேட்டாக இருக்கும்.
பட் அதில் எங்க நான் என்ன சொல்கிறேன், அதில் இருக்கிற கிறிஸ்பிக்கு விஷயங்களை அது குறைச்சிக்காங்க அப்படின்னா அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இதுக்கு வந்து சத்தியம் நிர்வாகம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். எல்லாத்தை விட சத்தியம் நிர்வாகத்தை வந்து சில விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து அடிச்சுக்க முடியாது. அவங்களுடைய டைமிங், அவங்களுடைய அவங்களுடைய ப்ரெசன்டேஷனு, ட சரியான நேரத்துக்கு படத்தை போடுவாங்க. எந்த ஒலி ஒலியில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்ததே கிடையாது. மாநகரம் ப்ரெஷ் ஷோவுக்கு மட்டும் ஒரே ஒரு வாட்டி வந்து லூப் ஆகி திரும்ப ரிட்டர்ன் போச்சு படம். ஒரு பத்து நிமிஷம் படம் திரும்பவும் ரிட்டர்னில் போட்டாங்க மாநகரம். அது மட்டும் தான் சத்தியம் எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை. அதே மாதிரி ஜென்ஸ் பாத்ரூமில் போனீங்கன்னா வந்து இந்த லாஸ்ட் உழுக்கல்ல வந்து கீழே சிறுநீர் சேர்ந்துடும். அப்போ அதை வந்து உடனே மாப் போட்டு க்ளீன் பண்ணுறதுலேருந்து டாய்லெட் க்ளீன்லேருந்து பார்க்கிங்லேருந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு தேட்டர். அதில் எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா அது இந்த பப்ஸ் தான். ஏன்னா ஒரு இட்லி ஏழு ரூபா தான், பத்து இட்லி பத்து ஏழு எழுபது. அவன் மூணு வகை சட்னி கொடுக்குறான், சாம்பார் கொடுக்குறான், சட்னி கொடுக்குறான், பொட்டுக்கடலை சட்னி கொடுக்குறான், கார சட்னி கொடுக்குறான், எல்லாம் கொடுக்குறான். ஆனால் எண்பது ரூபா கொடுத்து வாங்குற இது உள்ளார வந்து பெரிய ஸ்டஃப் இருக்காது. அதுவும் இல்லாத இந்த முன்னாடி பக்கம் ஃபுல்லாகவே கிறிஸ்பியாகவே இருக்கும். அது ஃபுல்லாக சட்டை கட்டையெல்லாம் நாஸ்தி பண்ணிடும். ஸோ இதுக்கு ஏதாவது அதை ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சொன்னாங்க, டேய் அதை ஏன்டா வந்து எப்படியே சாப்பிட்ற, எடுத்து ஏதாவது கொக்கோ கோலாலாம் வாங்கினா அது ஒரு ஒரு முக்கு முக்கி சாப்பிட்டோன்னா அந்த இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்லாம் நக்கல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கு வந்து சத்தியம் தேட்டர் நிர்வாகம் ஏதாவது ஒன்று பண்ணட்டும். ஏன்னா படம் பார்க்குறத விட இதை மெயின்டைன் பண்ணுறது தான் நம்மளுக்கு. ஏன்னா நம்மளாம் ஒரு நடுத்தரமான குடும்பம், நம்மளுக்கு இருக்கிறது அந்த மாதிரி பப்ஸை தான் வாங்கி சாப்பிடுவோம். அதுலேயும் இந்த மாதிரி ஒரு அக்க போடுறோன்னா பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல. சரி, ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்கன்னா நீங்களும் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ம் சரி, வேறு என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம்.